FM mode.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய் இல்லாமல் நம்ம வந்து ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதே மாதிரி ஒரே ஒரு பாத்திரத்தில் 3 டிஷ்ஷுமே வந்து நான் பண்ண போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கிறது கூட ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் பாத்திரம் கழுவுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கஞ்ச பிசினார்னே சொல்லலாம். ஒரே பாத்திரத்தை வச்சு தான் எல்லா விஷயமும் செய்வேன். முடிஞ்ச வரைக்கும் பாத்திரத்தை வந்து கம்மியாக வந்து செலவு பண்ணுவேன் கிச்சனில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாத்திரம் கழுவுற வேலையும் மிச்சமாயிரும். சமைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து பிடிச்ச ஒரு வேலையாக மாறிடும். அடுப்பில் வந்து ஒலை வந்து வச்சுட்டு நான் வந்து அரிசி வந்து கொட்டிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒலை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை கொட்டிட்டு மூடி வச்சாச்சு. இந்த கேப்பில் என்ன பண்ணேன் அப்படின்னா மணி இப்போ 1 மணி, அரை மணி நேரத்தில் குழம்பு, கூட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசம், இது மூணுமே வந்து வச்சாச்சு. சாதமும் ரெடி ஆயிரும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வீடியோ எடுத்தது இது. நான் வந்து திங்கக்கிழமை வந்து சாயங்காலம் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சந்தை வந்து வரும். அப்போ தான் வந்து நான் காய் வாங்குவேன். சனி ஞாயிறு வந்து காய் எதுவும் வாங்காதனால காய் எதுவுமே இல்லை. அதனால வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இதில் கொஞ்சமாக ஒரு காய் போட்டோம்னா அது வந்து காய் குழம்பாயிரும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம், பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி வந்து தாளிப்புக்கு வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து லைட்டாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா டிஷ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வாசனை இல்லாத ஒரு சாப்பாடே இல்லாத மாதிரி இருக்குது. அந்த வாசனை இருந்தால் தான் வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு தோணுது. ஸோ பச்சை மிளகாய் வந்து சேர்த்தாச்சு. இது எல்லாமே நல்லா வதங்கணும். ரொம்ப வந்து கருக விட்டுறாதீங்க. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வந்துச்சு, இடையில போய் பேசுறதுக்குள்ள கொஞ்சம் கருகி போயிருச்சு. இல்லைன்னா வந்து இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கருக விடாமல் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கேப்பில் வதங்குற கேப்பில் நான் வந்து புளி கரைசல் வந்து பண்ணிட்டேன். அது வந்து இதுக்கான ரசம். எங்கள் வீட்டில் வந்து டெய்லியுமே வந்து ரசம் வந்து நாங்கள் வந்து சாப்பிடுவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா வந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே டெய்லியுமே வந்து சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணியாச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப வந்து டம்ப் பண்ணாமல் நமக்கு செரிக்கிறதுக்கு உதவுற ஒரு அருமையான முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஒரு அற்புதமான டிஷ்ஷுனே சொல்லுவேன். குழம்பு கூட வச்சிடலாங்க, ஆனால் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக வைக்கிறது எல்லாராலையுமே முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பொடி பொடி நறுக்கி கட் பண்ணி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்பு வந்து வச்சாச்சு, வதக்கியாச்சு. அது வதங்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கியாச்சு. இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து பூண்டு, சீரகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடித்து அதை வந்து நான் வந்து கரைச்சி எடுத்துக்குவேன். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து நான் வந்து புளி கரைசல் வந்து தனியாக கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புளியில் இருக்கிற அந்த அசடு இதெல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை சேர்ப்பேன். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே ஆட் பண்ணுறது தான். இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நமக்கு எவ்வளோ வந்து பதம் கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காய் எதுவுமே இல்லை, வெறும் தக்காளி தொக்கு தான். இது வந்து இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி நம்ம டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், அதே மாதிரி lunch உக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் மதியம் செஞ்சீங்கன்னா அது நைட்டு கூட செஞ்சுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு தூவி இறக்கிட்டா அருமையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும். நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் கருவ விட்டனால கொஞ்சம் வந்து கலர் வந்து கொஞ்சம் டிம்மா தெரியுது. நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்ச புளி இதெல்லாமே வந்து தண்ணி அந்த அசடெல்லாம் எடுத்துட்டு புளி எல்லாமே வெளியே எடுத்துருவேன். அந்த தண்ணியில வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு சீரகத்தை வந்து இடிச்சு அப்புறம் தக்காளியை வந்து நல்லா வந்து பிழிஞ்சு அதுலேயே வந்து கரைச்சி விட்டுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பெருங்காயத்தூள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரைக்கும் போதே நான் வந்து சேர்த்துக்குவேன். சீரகமும் வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சு சேர்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, தக்காளி தொக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இதே சட்டியில தான் நான் வந்து வச்சிருக்கேன் தாச்சில. ஸோ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு அதுக்கப்புறம் ரசம் வைக்கிறதுக்கு இதை ஒரு அலசு அலசிட்டு அதே பாத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். மிளகு வந்து தூள் வந்து நான் இடிச்சு வச்சது ஏற்கனவே இருந்தது, அதனால வந்து ரசத்துல வந்து மிளகு வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஸோ சீரகமும் வந்து சீரக பொடி என்கிட்ட இல்லை, அதனால சீரகத்தை இடிச்சு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டாச்சு. ஏன்னா ரசம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொதிக்கவே கூடாது. அது வந்து அந்த நொரை, அந்த மஞ்சள் கலர்ல அந்த நொரை மாதிரி வெள்ளையா வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி வரும்போதே நம்ம வந்து ரசத்தை வந்து இறக்கிடணும். அப்பதான் வந்து டேஸ்டா இருக்கும். ஏன்னா நான் வந்து ஆரம்பத்துல கொதிக்கலாம் வச்சிருக்கேன், அப்ப டேஸ்ட் இருக்காது. ஆனா இந்த மாதிரி இறக்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரசத்தை வந்து ரெடி பண்றது கரைச்சி வச்சாச்சு எல்லாமே. அதுக்கு தாளிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுகு வெந்தயம் வந்து சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம புளி சேர்க்கறனால புளி ஹீட்டுங்கிறனால நம்ம முன்னோர்கள் பாருங்க அந்த குளிர்ச்சிக்காக வெந்தயம் சேர்த்திருக்காங்க. மற்ற தாளிப்புக்கெல்லாம் நம்ம கடுகு உளுந்து சேர்ப்போம், ஆனா இதுக்கு வந்து நம்ம வெந்தயம் சேர்க்கிறோம் பாத்தீங்களா. அதான் நம்ம முன்னோரோட பெரிய ஒரு மருந்தே இதான். அஞ்சரை பெட்டியில இருக்க அத்தனை ஐட்டமும் சேர்த்து தான் அந்த ரசம் வந்து வைப்போம். ஸோ ரசம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு செரிமானத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச தண்ணியை அந்த உப்பு புளி தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா ஊற்றிட்டு வரமிளகா காஞ்ச மிளகாலாம் போட்டுட்டு கொத்தமல்லி தூவி அந்த நுரை வரும்போதே நான் வந்து பாத்தீங்கன்னா இறக்கிட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா காமன் நேரத்துல ரசமும் அதுக்கப்புறம் வந்து தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்தது இந்த அரை முட்டைகோசு தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம சீவி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நம்ம கிட்ட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தால் போதும். அது வந்து பார்த்தீங்கன்னா இதான் இன்ஸ்ட்ருமெண்ட் நமக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நமக்கு 4 பிளேடு வந்து இருக்கும் சைஸ் வாரியா. நான் வந்து ரொம்ப சின்னதாக பண்ணேன், இது பண்ணால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய பிளேட்ல வந்து நான் வந்து துருவி இறக்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எனக்கு முட்டைகோஸ் வந்து முழுசு முழுசா கட் பண்ணி கத்தியில கட் பண்ணி போட்டால் எனக்கு பிடிக்காது, மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம பொடியா வந்து பண்ணோம்னா எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா இதையும் வந்து அதே சட்டியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வச்சிருந்தேன். ரசம் வச்சோடனே அதையும் ஒரு அலசு அலசிட்டு இதை வந்து வச்சுட்டேன். இப்போ இந்த ஒரு பாத்திரத்திலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் இது எல்லாமே வச்சாச்சு. என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து பாத்திரம் யூஸ் பண்றதுல கஞ்ச பிசினாரிங்கிறத comment ல சொல்லுங்க. இது கஞ்ச பிசினாரித்தனமா தெரிஞ்சாலுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய செஃப் எல்லாம் கிடையாது, நம்ம வந்து நிறைய பேர் வந்து சமைக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து அதை ப்ரெசென்ட் பண்ண போறதும் கிடையாது. நம்ம வீட்டுல நம்ம சாப்பிட போறோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கை வலிக்காம இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும், நம்மளை ஈஸியா வந்து எப்படி கிச்சன்ல வந்து நம்ம வந்து சந்தோஷமா சமையல் பண்ணணும் அப்படிங்கறதான் என்னோட ஒரு தாட்டாவே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத்திரம் நிறைய சேர்ந்துச்சுன்னா அடுத்த நாள் வந்து சமைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பாத்திரத்தை கழுவுறதுக்கு பேசாம ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வந்து தோணும். அதனால நிறைய சமைச்சாலும் பாத்திரத்தை நம்ம கம்மியா செலவு பண்ணும்போது அது வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த முட்டைக்கோசையும் சேர்த்து அதில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு சேர்த்து நல்லா வந்து தண்ணி வந்து ஊற்றி வேக வச்சாச்சு.
அது வந்து சிம்மில் வந்து வச்சிருக்க நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து சைடில் வந்து கழுவியாச்சு. இந்த சமையல் வேலை முடிக்கும் போதே இந்த பாத்திரம் கழுவுற வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற தட்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ நமக்கு நிறைய டைம் வந்து rest எடுக்கவும் இருக்கும். இல்லை மற்ற வேலை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம பார்க்கலாம். இப்போ சில பேர் வந்து யூடியூபர் இருக்கவங்க என்ன சமைக்கவே மாட்டாங்களா, வேலையே செய்ய மாட்டாங்களா, எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிளான் பண்ணிக்குவாங்க. ஸோ எந்த வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலுமே இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டிலேயே இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு rest எடுக்கிறதுக்காகவாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாக எல்லா வேலையும் கொஞ்சம் முடிச்சுட்டு கொஞ்சம் வந்து அப்பப்போ அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு health டுக்கு வந்து நீங்கள் rest எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, 1:30 மணி கரெக்டாக அரை மணி நேரத்தில் தக்காளி தொக்கு சாதமும் கொதிச்சிருந்துச்சுன்னா அதுவும் வடிச்சு வச்சுருந்தேன். ஸோ வடித்த சாதம், அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, மிளகு ரசம், அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அதோட சேர்த்து சைடிஷ் வந்து நம்ம என்னதான் செஞ்சிருந்தாலும் அந்த ஸ்நாக்ஸ்ன்னு ஒன்று இருந்தால் தான் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து சாப்பிடுவாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிப்ஸு, குச்சி சிப்ஸ் இருந்துச்சு, அதுவும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் மாம்பழம் வந்து இப்போ சீசன் இல்லையா, அதனால மாம்பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து ஒன்று வீணா போகிறதுக்குள்ள நம்ம அதை சாப்பிட்றணும் அப்படிங்கிறனால அதையும் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை எங்கள் வீட்டில் இருந்த lunch மெனு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கிச்சனும் வந்து நீட் ஆயிடுச்சு. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டுக்காருக்காக. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் தட்டில் மூடி வச்சு காமிச்சோன்னே நான் நான்வெஜ் ஏதோ ஒரு தெரியாமல் எடுத்துட்டு வந்து அவருக்காக சமைச்சு வச்சேன்னு நினச்சிட்டாரு. ஆனால் நான் காயே இல்லாமல் வெறும் தக்காளி தொக்கும் முட்டைகோஸ் பொரியலும் வச்சேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ வந்து சர்ப்ரைஸாக திறந்தாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜுனாலே மூஞ்சி சின்னதாக போயிடும். ஸோ இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமா செய்யுங்க. சமைக்கிறதை விட அந்த பாத்திரத்தை வந்து நம்ம சிக்கனமாக செலவு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதெல்லாம் சொன்னியே நீ வந்து இவ்வளோ பாத்திரத்தை இவ்வளோ கிண்ணி எடுத்துட்டு வந்து இவ்வளோ தூரம் வச்சிருக்கேன்னு எங்கள் வீட்டுக்காரர் கிண்டல் பண்ணாரு. ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் தானாங்க, நான் வீடியோக்காக தான் எடுத்தேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களை வந்து ப்ராங்க் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி அடுக்கி வச்சேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த கிண்ணியுமே நான் வந்து சாப்பிட்ட உடனே கழுவியாச்சு. ஸோ உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன lunch மெனு அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. எல்லாமே வச்சாச்சு. அது மேல டெக்கரேஷனுக்காக மாங்காய் ஊறுகாயும் வச்சுட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. உங்க வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.